எப்போதுமே வருஷம் வருஷம் தீபாவளிக்கு அதிரசம், முறுக்கு, சீனி உருண்டை, கெட்டி உருண்டை, சுழியான், வடை இப்படி தான் தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்படி ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பூரியை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இதை செய்கிறது ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா வீடியோ பார்த்த பிறகு கூட நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் ஸ்வீட் பூரி. இதை எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். இப்போ ஒரு அரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதை பிசைகிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் நடுவில் ஒரு குழி மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நான் இதில் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பிஞ்சு அளவு கொஞ்சமாக இதில் சோடாப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. உப்பு, சீனி, சோடாப்பு எல்லாம் கலக்கி நல்லா வரட்டும். இதில் முட்டை சேர்த்து நம்ம செய்ய போகிறது கிடையாது. பரோட்டா மாதிரி பரோட்டாவுக்கு நம்ம முட்டை சேர்த்து பிசையும் போது நம்ம இன்னும் சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பரோட்டாவுக்கு முட்டை சேர்த்து பிசைவோம். இதுவே நீங்கள் பரோட்டா செய்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா முட்டையை சேர்த்துக்கோங்க. புரட்டாசி மாதம் இல்லாமல் மற்ற மாதங்களில் நீங்கள் முட்டை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை இந்த மாதிரி மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு துணி துவைக்கிறது மாதிரி அந்த மாதிரி கசக்கி நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த மாவு இது பக்குவம் கிடையாது. இப்போ பாருங்கள், பிச்சு பிச்சிட்டு வருது. நல்லா பிசைஞ்சாக்கா பக்குவம் சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நான் அரை மணி நேரம் மூடி வச்சுருக்கேன். இப்போ மாவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், மாவு எப்படி பக்குவமாக நமக்கு வந்திருக்கு அப்படின்னு. இப்படி இழுக்கும் போது மாவு நமக்கு அப்படியே ஒரு சவ்வு மாதிரி அப்படியே இழுத்துட்டு வரும். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போ இதில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கும் இடையில இந்த மாவை வச்சுட்டு டக்குன்னு அழுத்துனோம்னா அப்படியே ரவுண்டாக ஒரே ஷேப்பில் வந்துடும். எல்லா மாவுமே நமக்கு கரெக்டாக ஒரே அளவில் ஒரே உருண்டையாக ஒரே மாதிரி பாலாக வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான வேலை தான் இது. இது இப்படி செய்யுங்க. செஞ்ச உடனே இப்படி ஒரு பால் மாதிரி வந்துடும். அப்படி முறுக்கிட்டு அப்படியே எடுத்து கீழே வச்சுருங்க. அவ்வளோதான். இதில் நமக்கு அப்படியே ஒரு 12 உருண்டை மாதிரி இதில் வந்துச்சு. இப்போ இதில் இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இதெல்லாம் அப்படி லேசாக எல்லாத்தையும் கொஞ்சம் உருட்டுனது மாதிரி வச்சுட்டு இது ஒரு மணி நேரம் அப்படியே மூடி இருக்கும். அப்போ தான் மாவு நமக்கு நல்லா இதை அப்படியே வீசி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு வளர்த்துனாலும் அப்போ சூப்பராக நமக்கு மாவு நல்லா அப்படியே சுருக்கம் கொடுக்காம நமக்கு நல்லா அப்படியே பரவலாக வரும். அதனால தான் இப்போ எண்ணெயில் இந்த மாதிரி அரிசி மாவை எடுத்து இதையும் சேர்த்து கலக்கிக்கங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் எண்ணெய் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் பத்தலைனாக்கா நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம மறுபடியும் கலந்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி வளர்த்த ஆரம்பிச்சிருவோம். நம்ம வீச தெரியும் அப்படிங்கிறதுனால நான் இந்த கையாலேயே இப்போ இந்த மாதிரி நான் வீசி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. கீழே ஒரு 4 விரல், மேலே ஒரு 4 விரல், கட்டை விரல் ஒரு கட்டை விரல் மேலே இருக்குன்னு, ஒரு கட்டை விரல் கீழே இருக்குன்னு. அவ்வளோதான். இப்படி லேசாக எடுத்து இப்படி வீசினோம்னா அப்படியே காற்றுல அப்படியே பறந்து அப்படியே உங்களுக்கு இந்த மாவு அப்படியே ஒரு துணி மாதிரி வந்துடும். இப்போ இதுக்கு மேலே எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி ஒரு டியூப் உங்கள்கிட்ட இருந்துச்சுனாக்கா அதை வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு உருட்டு இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சுருங்க. இதை தனியாக இதே மாதிரி எடுத்து இந்த தட்டில் தூக்கி இந்தாண்ட அப்படியே தூக்கி வச்சுருவோம். அடுத்தது அதே மாதிரி நம்ம வீச ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வீச தெரியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உருட்டுக்கட்டையை வச்சு நல்லா மெல்லிசாக நமக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக வளர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு வளர்த்துவோம். ஒரு மணி நேரம் நமக்கு மாவு இல்லைன்னா அப்படியே சுருங்கி நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம அதே மாதிரி மெல்லிசாக வளர்த்திருக்கோம் பாருங்கள். மேலே எண்ணெயை தடவிட்டு மறுபடியும் நம்ம இதுக்கு மேலே அந்த மாவை சுருட்டி வச்சுருக்கிற பைப்பை இதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலேயும் இதே மாதிரியே நீங்கள் சுருட்டி அதையும் தூக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டையும் நான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன். இப்போ இதில் அப்படியே லேசாக இந்த மாதிரி செய்யுங்க. கீழே அப்படியே நமக்கு அப்படியே சல்லுன்னு கீழே அப்படியே உட்காரோம். இப்போ அவ்வளோதான். லேசாக ஒரு அழுத்து அழுத்திட்டு அப்படியே தூக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அடுத்ததை பாருங்கள், அந்த பைப்பே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், அடுத்ததையும் நான் உங்களுக்கு வீசி காமிக்கிறேன். பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இதுதான் பரோட்டா வீசுறதுக்கும் இதே மெத்தடு தான். கீழே 4 விரல், அதுக்கு மேலே கட்டை விரல், மேலே 4 விரல், அதுக்கும் கீழே கட்டை விரல். இப்படி தூக்கி அடிச்சிங்கன்னா அப்படியே காற்றுலேயே நம்ம பரோட்டா செய்யலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வீச வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவியாச்சு. நம்ம இது ஃபஸ்ட்டு செய்கிறவங்களா இருந்தாலும் நம்ம இதே மாதிரி பார்த்துட்டு செய்கிறதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ உருட்டுக்கட்டை இருக்குது பாருங்கள். இப்போ அதுக்கு மேலே வச்சுட்டு இப்படி உருட்டிடுங்க. அவ்வளோதான். இதுவுமே இல்லைன்னாலும் சும்மா கையாலேயே அப்படியே லேசாக நம்ம துணியை அப்படியே உருட்டுறது மாதிரியே அதே மாதிரியே கூட நம்ம உருட்டிக்கலாம். இப்போ அடுத்ததையும் செஞ்சுட்டு மேலே எண்ணெயை தடவிட்டு இப்போ அதையும் தூக்கி அது மேலே வச்சு அப்படியே உருட்டி அதை எடுத்துட்டு அடுத்ததையும் ரெடி பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி எல்லா மாவையுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் ஊர் சைடில் கல்யாண பொண்ணுக்கு நாங்கள் சீர் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே பதுர் பூரி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தோம். இதே மாதிரி 200 300 அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம். ரொம்ப அப்படியே மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்தது நான் பரோட்டாவுக்கு உங்களுக்கு வீசி காமிக்கிறேன். இப்போ கீழே 4 விரல், மேலே 4 விரல். நம்ம கீழே ஒரு கட்டை விரல் இருக்கும், மேலே ஒரு கட்டை விரல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ தூக்கி இப்படி நம்ம வீசினோம்னாக்கா கொஞ்சம் கூட நமக்கு அப்படியே பிஞ்சு போகாமல் அப்படியே சூப்பராக வரும். உங்களுக்கு காற்றுலேயே நமக்கு பறக்கும் அப்படியே அந்த பரோட்டா மாவு. அவ்வளோதான். இப்படி எடுத்து நம்ம ரவுண்டாக சுற்றி தூக்கி வச்சுருங்க. சூப்பராக நமக்கு பரோட்டா ரெடி ஆகிடும். இதுதான் பரோட்டா போடுற மெத்தேடு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சாச்சு. 5 உருண்டையை நான் இதே மாதிரி ஸ்வீட் பூரி செய்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். ஒரு பூரி பெருசாக செய்கிறதுக்காக அதை வச்சுருக்கிறேன். அதை இனிப்பு இல்லாமல் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் சால்னா கூட ஊற்றி சாப்பிட்றலாம். அதனால் அதை கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கிறேன். இப்போ இதையே மூடிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் நான் ஒரு அரை கப்பு அளவு சீனி எடுத்திருக்கேன். இதுக்கு சீனி அதிகமாக செல்லாது. அதனால் சீனி கொஞ்சம் கம்மியாகவே நம்ம எடுத்துக்குவோம். அடுத்தது நம்ம இந்த மாதிரி வீசி வச்சுருக்கிறத இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம பூரியாக எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம 5 தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். அதனால் அதை தனியாக எடுத்து அப்படியே வச்சுருவோம். இப்போ இதை கையாலெல்லாம் நம்ம இதைமாரி தட்டக்கூடாது. இதே மாதிரி உருட்டுக்கட்டையை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி வளர்த்தி எடுக்கணும். நான் கொஞ்சம் மெல்லிசாக எடுத்துருக்கிறேன். மொத்தமாக கூட நம்ம ஒரு 4 3 இப்படி கூட செஞ்சுட்டு அதை நடுவில் அந்த மாதிரி உருட்டிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி கூட அதையும் இதே மாதிரி செய்யலாம். இப்போ எண்ணெய் சூடு வந்த பிறகு இப்போ எல்லாத்தையுமே இதில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். எண்ணெய் வந்து நல்லா வேகமாக சூடு வரக்கூடாது. எடுத்த உடனேயே கொஞ்சம் அடுப்பை வேகமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியமாக வச்சிருந்தேன். ரொம்ப ஃபுல்லாக எண்ணெய் நல்லா சூடாக இருக்கக்கூடாது, அப்படியே நல்லா செவந்து போயிடும். அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு போட்டவுடனே கொஞ்சம் லேசாக பிடிக்கிறது மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு விட்டுட்டு அவ்வளோதான். சூப்பராக நமக்கு புஸ்ஸு புஸ்ஸுன்னு பூரி அப்படியே லேயர் லேயராக நமக்கு உப்பி வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது அப்படியே எப்படி உப்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு. பதுரு பூரி அப்படின்னு சொல்கிறது அது கொஞ்சம் வேறு டைப்பில் செய்வோம். ஃபுல்லாகவே அந்த பத்தியும் வீசிட்டு அப்படியே தூக்கி வைக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ நான் சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு இனிப்பு பூரி அப்படின்ட்டு ஸ்வீட் பூரின்னு செய்கிறது மாதிரி நான் செய்கிறேன். அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுட்டேன். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், ரொம்பலாம் செவக்க வேணாம். இந்த அளவுக்கு நமக்கு செவந்து வந்தால் போதும். நல்லா உங்களுக்கு மொறு மொருண்டு நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதே மாதிரி அடுத்ததையும் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்குவோம். எண்ணெயில் பொரித்தது, வறுத்தது, இனிப்பு பொருள், பேக்கரி சாமான் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு நம்ம இதெல்லாம் வர வர கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ அதே மாதிரி வீட்டில் செய்கிறது நமக்கு பரவாயில்ல, வாரம் ஒரு தடவையாவது இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வெளியில் வாங்குகிற பொருளை நம்ம அவாய்ட் பண்ணிவிடுவோம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ சூடாக இருக்கும் போதே இதுக்கு மேலே இந்த பவுடர் சுகரை நம்ம இதுக்கு மேலே போட்டுக்குவோம். நம்ம சீனி நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறத அவ்வளோதான். இதுக்கு மேலே போட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே இது லேசாக நமக்கு அது இழுத்துறது மாதிரி இருக்கும். இன்னும் நிறையா போடுவாங்க. நான் கம்மியான அளவில் தான் இதுக்கு மேலே சீனியை தூவி விட்றேன். அவ்வளோதான், எடுத்தாச்சு பாருங்கள். லேசாக கொஞ்சம் செவந்தது மாதிரியும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது பரோட்டாவுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு சும்மா ஒன்றே ஒன்று சிம்பிளாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக பரோட்டா செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், பரோட்டாவை அடிச்சுட்டு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த பரோட்டா அப்படின்னு. எப்படி லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி சாஃப்டான உள்ள பரோட்டா கடையில் கூட கிடைக்காது. இங்கே பாருங்கள், கையால் அப்படி பிடிச்சி எடுத்தோம்னா பரோட்டா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இது கூட சிக்கனோ மட்டனோ குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது நான் இனிப்பு இல்லாமல் நான் செஞ்சுருக்கிறேன். இதில் நம்ம சால்னா ஊற்றியும் சாப்பிட்லாம், சிக்கன் கறி, மட்டன் கறி இந்த மாதிரி ஊற்றியும் சாப்பிட்லாம். பொரிச்ச பரோட்டா மாதிரி நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக எடுத்திருக்கேன், ரொம்ப மொறுமொறுப்பாக எடுக்காமல். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?